ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப சூப்பராக இருக்கீங்க அப்படின்னு நம்புகிறோம். நாங்களும் சூப்பராக இருக்கோங்க. அப்போ இன்றைக்கு இனிய காலை பொழுதில் மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்களுக்கும் மகிழ்ச்சியாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இன்னைக்கு நம்ம வந்துட்டு மிளகு அறுவடை தாங்க பண்ண போகிறோம். மிளகு வந்துட்டு இன்னைக்கு அறுவடை பண்ணி நம்ம கொண்டு போய் காய போட்டு அதுக்கப்புறம் தான் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணணும்னு அப்படின்னு ஆசைப்பட்றேன். அதனால் ஒவ்வொரு கட்டமாக வீடியோ வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்துட்டு நம்ம காலையில் வந்துட்டு சாமியை கும்பிட்டுட்டு மிளகு வந்து அறுவடை பண்ணிக்கிறோமா. மிளகு வந்து நல்லாவே பழுத்துருச்சு. நான் சங்கடப்பட்டுட்டே இருந்தேன், ஒரு பக்கம் பழுக்குது ஒரு பக்கம் பழுக்க மாட்டேங்குது அப்படின்னு. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் கொஞ்சம் நல்லாவே எல்லாமே நல்லா முத்தி நல்லாவே பழுத்து வந்திருக்கு. ரொம்ப பழுத்துச்சுனாவும் அந்த pepper வந்து நம்ம மிதித்து அதெல்லாம் அறுவடை பண்ணி ப்ராசஸ் பண்ணும்போது வெள்ளையாயிரும். அதனால black pepper தானே எல்லாரும் விரும்புவாங்க. ஒயிட் பெப்பருக்கு விலை அதிகம் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை நம்ம எல்லாமே பழுக்க விடுறதில்ல. மிளகு வந்து முக்கால்வாசி வந்து நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. அந்த டயத்தில் வந்து ஒரு காவாசி பழுத்திருக்கும், அப்படியே அறுவடை பண்ணிடுவோம். சரி வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு வீடியோ என்ன இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிளகு பறிக்கிறது, அதை என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோக்குள்ளே போகலாமா? ஏணிங்க, ஏணி பார்த்தீங்களா எவ்வளோ பெருசுன்னு. இந்த மாதிரி ஏணி வச்சாதான் நம்ம மரத்தில் வந்து அந்த மேலே வரைக்கும் போய் பறிக்க முடியும். எப்படி இந்த ஏணியை கொண்டு போய் தென்னை மரத்துலேயே இதை சாஞ்சு ஒரு தோட்டி இருந்தால் தேங்காய் பறிச்சிடலாம் போல. ஏ செடி ஒடிச்சிட்டாரு மச்சான். பார்த்து பார்த்து செடியை ஒடிச்சு அப்படி கட்டி வச்சா சரியா போச்சா?
சரியா போச்சு.
ஆயிரம் ரூபா போச்சு.
அதிலே
மிளகு பாருங்க நல்லா பழுத்திருக்கு. இதை மேலே ஏறி அங்கே ஒரு கட்டு இங்கே ஒரு கட்டு கட்டிடணுங்க விழுகாம இருக்க. அதுக்கு அடுத்து தான் நம்ம வந்துட்டு பறிக்க ஆரம்பிக்கணும். அவர் வச்சு கொடுத்துட்டாரு, நம்ம மேலே ஏறி பறிப்போம். என்னடா தேங்காய்? ஆ கெட்டிருங்க, நான் வர்றேன், நான் வந்துட்டு கட்டிக்கிறேன். இளநியா தேங்காவாடா? மிளகு அப்படியே பறிக்க பறிக்க ஆசையாக இருக்கும். ஒவ்வொரு டயத்தில் காலெல்லாம் வலி எடுக்கும். நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து தலையில் துணி துண்டு துணி இல்லை துண்டு கட்டிக்கிறோமா. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து இப்படி கட்டினா தான் நம்ம வந்துட்டு தலையில் தூசி விழுகாம எல்லாம் வேலை செய்ய முடியுங்க. அதனால காப்பி பூ பூத்துருக்குன்னு நினைக்கிறேன். அந்த காப்பிக்கு தேனி வந்து அப்படியே மொய் மொய்னு மொய்னு மொக்கிது அங்கிட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா வேட்டி. இந்த வேட்டியை வந்து நம்ம கட்டணும். ஒரு ஃபுல் வேட்டி அப்படி எடுத்துக்கிறணுங்க. வேட்டிங்க இந்த வேட்டியை வந்து ஒரு பக்கத்தை வந்து நம்ம இப்படி கட்டிக்கிறணும். இப்படி கட்டிட்டு அதை வந்து நம்ம கழுத்துல போடணும். இப்படி இந்தா இப்படி வந்து வேட்டியை வந்து கழுத்துல போட்டுக்கிறணும். கழுத்துல இப்படி போட்டுட்டு இந்த இந்த வேட்டி இருக்கு பாத்தீங்களா, இவங்கள வந்து இப்படி இப்படி எடுத்துக்கிறணும். இப்படி எடுத்து இதுக்குள்ள விட்டு இப்படி கட்டிக்கிறணும். எப்படி அப்படியே நம்ம பறிச்சு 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 இதுக்குள்ள போடணும். இப்படி காலையில அந்த கிளிகளோட சத்தம் எல்லாம் கேட்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதாத்தான் இருக்கும். மேலே ஏறி அதை கட்டிக்கிறணும். கயிறு கொடுத்துருப்பாங்கல்ல, அந்த கயிறை வந்து மேலே கட்டிட்டு அப்படியே மிளகு எடுக்கணும். ஆரம்பிக்கலாங்களா? பறிச்சுக்கிருவோமா? இனி உயரத்துக்கெல்லாம் போனோம்னு வச்சுக்கோங்களேன், அப்படி காலெல்லாம் நடுங்கும் கிட்டு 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 கிட்டுன்னு. பொம்பளை பிள்ளைய அப்படி மேலையெல்லாம் ஏற மாட்டாங்க. இவ்வளோ இதை விட இன்னும் ரெண்டு ஸ்டெப்பு கூட ஏறிடுவாங்கன்னு வச்சுக்கோங்க. பசங்க தான் பசங்க தான் மேலே ஏறி பறிப்பாங்க.
மிளகு பறிக்கும் போது பயங்கரமான ஒரு சந்தோஷம் கொடுக்கும் நம்மளுக்கு. பார்த்தீங்களா, தரையிலிருந்து நம்ம வந்து உயரமா நிக்கிற மாதிரி நம்மளுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். பார்த்தீங்களா, இவ்வளோ உயரத்துல நிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீல். போன வருஷம் நான் தான் இந்த மிளகுல வந்து அறுவடை பண்ணேன். இன்னொரு ஸ்டெப்பா? ஆசை தோசை. ஒரு கயிறு எடுத்து இடையில கட்டிட்டு அதுக்கப்புறம் தாங்க மேலே ஏற முடியும். இல்லாட்டி ஏணி வந்து கிட்டு கிட்டு கிட்டுன்னு ஆடு. ஒரே பைப்பில் பண்ணியிருக்காங்களா, அப்போ வந்துட்டு கொஞ்சம் இதாக தான் இருக்கும். எந்த நான் ஒரு கையை இதில் பிடிச்சிருக்கேங்க, ஒத்த கையில் வேலை வீடியோ எடுக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த மிளகெல்லாம் அப்படியே பக்கத்தில் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சந்தோஷமா இருக்கா? இந்தா உள்ளே வச்சு காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்கு மிளகு. அதான் மிளகு. இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த மிளகெல்லாம் அறுவடை பண்ணுறோம். இதில் வந்துட்டு எந்த ஒரு கலப்படமும் பண்ணால் எப்படிங்க மனசு வரும்? கலப்படமெல்லாம் கிடையாது. பண்ணுறவங்க பண்ணுவாங்க, நம்மளுக்கு அது கிடையாது. உண்மையான விவசாயம் எப்படி உண்மையாக உழைக்கிறவன் வந்து அதில் கலப்படம் பண்ணி சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட மாட்டான்ல. அப்பாடா, இங்கே பாருங்கவே எவ்வளோ உயரமாக இருக்கும் அப்படின்னு. இவ்வளோ நாள் இதுக்கு கீழே இருந்து தான் நம்ம பார்த்துருப்போம். இப்போ பாருங்கவே இந்த மரத்துக்கு மேலே இருந்து அப்படியே நம்ம கொய்யா மரம் அங்கே தெரியுது. எப்போ பிடிச்சிக்கிறேன். சிச்சு சிச்சு இங்கே பாருங்கவே, ஆகாயத்துல கிளிகள் எல்லாம் பறக்குறாங்க. இங்க பாருங்க, அப்பா செடிகள் எல்லாம். நான் போகிறேன் மேலே மேலே பூலோகமே வானின் கீழே, அந்த மாதிரி இருக்கு. சந்தோஷமா இருக்கு. நம்ம பலா மரங்கள், நம்ம தோட்டம், அது வந்து ரோடு, அந்த பச்சை நெட்டு கட்டிருக்காங்களா அது ரோடு, பப்பாளி மரம் எல்லாமே தெரியுதா? ஏய் தென்னை மரம் உன் பக்கத்துல வந்திருக்கேன் நானு. நம்ம வந்து காலெல்லாம் வலிக்குதுங்க. அப்படியே அந்த கால் பாதமெல்லாம் அப்படியே தின்னு தின்னு தெரிக்கும்.
மேலே இருந்து ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு முக்கால் மணி நேரம் அந்த அளவுக்கு வேணும். இப்போ வந்துட்டு அரை மணி நேரம் நின்னதுக்கே கால் வந்து நல்லா வலிக்குது. அப்போ இனி வந்துட்டு அடுத்து வந்துட்டு நம்ம ஒரு டீ எல்லாம் குடிச்சிட்டு வந்து அதுக்கப்புறம் வந்துட்டு பறிப்போம் அப்படின்ட்டு. இந்த பறிச்சதை வந்து நம்ம பின்னாடி இப்படி வெயிட்டாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது நம்ம நிற்கவே முடியாது. இன்னும் கொஞ்சம் வெயிட் கொடுக்கும்ல, அதனால இதை சாக்கில் கொட்டிட்டு வந்து அடுத்ததை வந்து பறிச்சுக்கிருவோமா. பாருங்க, சூப்பராக இருக்கா? மிளகு பழுத்திருக்குங்க, நல்லாவே பழுத்திருக்கு. கொஞ்சம் எவ்வளோ தூரம் நல்லா பெருசாகி அது முத்தி வருதோ அவ்வளோ தூரம் நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. உரப்பெல்லாம் நல்லா தின்னா இருக்கும். என்னன்னா நாட்டு மிளகு தானே அது நம்மது, அதனால நல்லாவே இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நம்ம வந்துட்டு இதை பறித்து இப்படியேவும் அப்படியே கொண்டு போய் அதை ப்ராசஸ் பண்ண நம்ம வந்துட்டு வீட்டுக்கு போய்க்கிருவோம். இதை வந்து அவுத்து வச்சிருவோமா? இதை வந்து வெயிட்டாக இருக்கா, வெயிட்டை வந்து தூக்கிட்டு போக முடியல. பிடிங்க. நிறைய உறவுகள் வந்துட்டு மிளகு வேணும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நிறைய உறவுகள் வந்து இப்பயே புக் பண்ணி ஆர்டர் பண்ணியே வச்சுருக்கீங்க, சரிங்களா? நம்ம வந்து ஏலக்காயெல்லாம் வந்துட்டு கொரியர் போட்டோம். அதை பற்றி சொல்லிடுறேன். நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்கும் மக்களே, அதாவது உறவுகளே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மைக்கு கேட்குதுல்ல, நான் பாட்டுக்கு பேசிகிட்டு இருப்பேன், மைக்கு கேட்காம போயிடும். அதனால தான் ஒரு டவுட் செக் பண்ணிக்கிட்டோம். அதாவதுங்க, கொரியர் வந்துட்டு நம்மளுக்கு பக்கத்தில் ஈஸியாக அந்த மாதிரி இல்லை. நம்ம வந்துட்டு உங்களுக்கு தெரியும், நம்ம இடுக்கி மாவட்டம் மூணார் பக்கத்தில் இருக்கோம் அப்படின்ட்டு. மூணார் பக்கம் அப்படின்னா இங்கேருந்து ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். நாற்பது ஐம்பதுக்குள்ளே வரும். அவ வந்துட்டு நம்ம இருக்கிற இடத்துல இருந்து நம்ம கொண்டு போய் ஒரு இடத்துல கொரியர் போடுவோம். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கேருந்து ரெண்டு மூணு இடத்துக்கு போய் அதுக்கப்புறம் தான் எர்ணாகுளத்துக்கு போகும். அன்னைக்கே போயிடாது. எர்ணாகுளத்துக்கு போய் எர்ணாகுளத்துலேருந்து அங்கேருந்து தான் அடுத்து வந்து ஒவ்வொரு இடத்துக்கு பிரிப்பாங்களாம். ஒரு சில நேரம் என்ன ஆயிருது அப்படின்னா, இந்த எர்ணாகுளம் போகாமல் நேராக ட்ரிவாண்ட்ரம் போயிடுது, திருவனந்தபுரம் போயிடுது. அங்கே போய் இந்த கொரியர் வந்து பிரித்து அனுப்பும் போது என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் லேட் ஆயிடுது. அவ்வளோதாங்க வித்தியாசம். நம்மள மாதிரி நிறைய உறவுகள் கொரியர் போடுவாங்க இல்லையா, அதனால கூட கொஞ்சம் டிலே ஆகலாம். ஒவ்வொரு கொரியர் வந்து தாமதமாக கிடைக்குது. ஒரு சிலருக்கு வந்து மூணு நாளிலே கிடைச்சிருதுங்க, அந்த மாதிரி இருக்கு. இப்போ நம்ம கொரியர் போட்டதெல்லாம் நிறைய பேருக்கு மூணு நாள்ல கிடைச்சிருச்சுப்பா கிடைச்சிருச்சுப்பா அப்படின்ட்டு மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலர் மட்டுமேவும் கிடைக்கல, என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்குறாங்க. அதனால கொரியர் போட்டுட்டு நீங்க யாருமேவும் சங்கடப்பட வேண்டாம். ஆஹ் கண்டிப்பா நீங்க கொரியர் போட்டுட்டீங்க அப்படின்னா நம்ம வந்துட்டு கண்டிப்பா கரெக்டா பேக் பண்ணி உங்க கையில ஒப்படைச்சிருவோம். என்ன ஒரு சில நாட்கள் ஆகுது, அவ்வளவுதான். அது கொஞ்சம் டிலே ஆகுது, மற்றபடி யாரும் எதுவும் தவறா எடுத்துக்க வேண்டாம். ஒரு வாரம் ஆனாலுமேவும் ஆஹ் கரெக்டா அவங்க கைக்கு வந்து சேர்ந்துரும். அதுல எந்த மாற்றமும் இல்லை, எந்த சந்தேகமும் இல்லை. யாரும் அதை நினைச்சு சங்கடப்படவும் வேண்டாம். ஒரு சிலர் வந்து என்ன பண்றாங்கன்னு தெரியுமா, இன்னைக்கு வந்து கேட்குறாங்க, அப்படியே சரி நம்ம சொன்ன உடனே கொரியர் ஆர்டர் போட்டுருவாங்க.
சாயங்காலம் இல்லாட்டி நாளைக்கு காலையிலேயே வந்து, இல்லாட்டி ரெண்டு நாளுக்குள்ளேயே வந்துட்டு எங்கள் கொரியர் ஏன் வரல, எங்கள் கொரியர் எப்போ வரும், எங்கே போட்டிருக்கீங்க, என்ன ஏதுன்னு சொல்லுங்க சொல்லுங்க அப்படிங்க. உங்களுடைய இது எனக்கு புரியுது. நம்ம போட்ட உடனே மறுநாள் கொரியரை வந்து பேக் பண்ணி அனுப்பக்கூடிய ஒரு சூழ்நிலை எங்களுக்கு இல்லை. நம்ம வந்துட்டு ஒன்றா பேக் பண்ணவும் முடியாது. ஃபஸ்ட்டு வந்து ஆர்டர் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு பத்து பதினஞ்சு பேர் இருபது பேர் ஒரு நாற்பது பேர் வரைக்கும் நம்ம பண்ணலாம். அதை பண்ணி அதை கொண்டு போய் கொரியர் போட்டு அதுக்கு அடுத்து தான் அடுத்த ப்ராசஸ் நடக்குது. யார் யார் ஃபஸ்ட்டு ஆர்டர் போட்டிருக்காங்களோ அவங்களுக்கு தான் நம்ம வந்து கரெக்டாக ஆர்டர் எடுத்து ஆர்டர் போட்டுட்ருக்கோம். இது வரைக்கும் அப்படி தான். அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போட்டு ஆர்டர் போட்டுட்டேன்னு வச்சுக்கோங்க, அப்படியே விட்டுருங்க. நீங்கள் மறுபடியும் அதுக்கு ஏதாச்சும் மெசேஜ் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்கள் மெசேஜ் மேலே போய் நிற்கும். ஒரு இரநூறு இரநூத்தம்பது மெசேஜ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் தான் ஒன்றா தான் போட்டிருப்பீங்க. அப்போ வந்துட்டு நீங்கள் மறுபடியும் வந்துட்டு எப்பப்பா வரும், என்னப்பா செய்ய அப்படின்னு கேட்குங்களே, இந்த மெசேஜ் எங்கே போயிடுது, டக்குன்னு மேலே போயிடுது. அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டு யார் போட்டிருக்காங்களோ அப்படின்ட்டு கீழே இருந்து தான் அந்த மெசேஜ் பார்த்து அதை நோட்டில் எழுதி அவங்களுக்கு தான் ஆர்டர் போட்டுட்டே வருவோம். அப்போ நீங்கள் ஃபஸ்ட்டாகவே கூட பண்ணியிருக்கலாம். ஆனால் நீங்கள் மெ மெசேஜே வந்து பண்ணுறப்ப மறுபடியும் இது மேலே போயிடறனால நம்ம வந்துட்டு அப்போ என்ன பண்ணுவீங்க, உங்கள் மெசேஜ் கிட்ட வந்து ஒரு பத்து மெசேஜுக்குள்ளே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கடைசியில் மறுபடியும் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு இது கேட்டுறீங்க. அப்போ என்ன பண்ணணும், இந்த மறுபடியும் இந்த மெசேஜ் வந்து ஃபஸ்ட்டுக்கே போயிடும். அப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அதனால கூட நிறைய பேருக்கு டிலே ஆகுது. அதனால நீங்கள் வேலை கேட்டுட்டீங்களா, நம்பர் கொடுத்துட்டேன்னா, ஜிபே பண்ணிட்டீங்களா, உங்கள் அட்ரஸ், ஃபோன் நம்பரு, பின்கோடு வந்து மறக்காமல் சென்ட் பண்ணிடுங்க. இவ்வளவுதான். கண்டிப்பாக உங்கள் ஆர்டர் வந்து உங்கள் கைக்கு சேர்ந்துரும். அப்படி மட்டும் விட்டுருங்க. நீங்கள் மறுபடியும் மறுபடியும் பண்ண பண்ண நீங்கள் உங்கள் ஆர்வத்தில் கேட்குறீங்க, எனக்கு புரியுது, அதெல்லாம் எந்த சங்கடமும் இல்லைங்க. பல நேரத்தில் பதில் சொல்ல முடியாமல் வந்துடுது. என்னன்னா நிறைய கொஸ்டின்ஸ் வரும் இல்லையா, உங்களுக்கே தெரியும். அதனால தாங்க, மற்றபடி யாரும் தவறாலாம் எடுத்துக்க வேண்டாம். ஆ இப்போ வந்துட்டு நம்ம முக்கியமான விஷயம் pepper. pepper வந்து ஆர்டர் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். இந்த மாதிரி கரெக்டாக, அதாவது நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் போட்டுட்டீங்க, அமௌண்ட் எல்லாம் சென்ட் பண்ணிட்டீங்க, உங்கள் அட்ரஸ் ஃபோன் நம்பர் எல்லாம் சென்ட் பண்ணிடுங்க. சென்ட் பண்ணிவிட்டு அதுக்கு விட்டுருங்க. கண்டிப்பாக உங்கள் ஆர்டர் வந்து ஒரு பத்து நாளுக்குள்ளே தான் எல்லாருக்குமே வந்து சேர்ந்துரும். அதனால முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கம்மியானதாக இருக்குது. என்னென்னா நிறைய பேர் ஆர்டர் போட்டு புக் பண்ணி வச்சுருக்காங்க, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துடணும். அதுக்கு அடுத்து தான் இப்போ இனி எடுக்க போகிற ஆர்டருக்கு வரும். அதனால நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு உங்கள் ஆர்டரை போட்டுங்க. ஃபஸ்ட்டு போடுற ஆளுகளுக்கு ஃபஸ்ட்டு நம்ம கொடுத்துருவோம். ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, ஏப்பா நீங்கள் விவசாயிகள் தானே, எங்களுக்கு கொஞ்சம் கம்மியான ப்ரைஸில் கொடுங்க அப்படின்ட்டு. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச அளவில் பண்ணுறேன். நீங்களே பார்க்குறீங்கல்ல, elakai எல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு கிலோ பறிச்சாதான் ஒரு கிலோ elakai கிடைக்கும். நம்ம ஸ்டோரில் போய் காய வச்ச பிறகு ஆறு கிலோ பச்சை காய்க்கு தாங்க ஒரு கிலோ கிடைக்கும். ஸ்டோரில் காய போடுறதுக்கே பன்னெண்டு ரூபா. ஒரு சிலர் பத்து ரூபா வாங்குறாங்க, ஒரு சிலர் பன்னெண்டு ரூபா வாங்குறாங்க ஒரு கிலோவுக்கு. அப்போ நம்ம காய் பறிக்க வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்துட்டு ஐநூறுரூவா சம்பளம். ம் அப்போ இதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணி பாருங்கள். நம்ம வந்துட்டு என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, நம்ம நீங்கள் கேட்குறீங்க, ஒரு அன்பில் கேட்குறீங்க, நான் புரிஞ்சுக்கிறேன். எங்களோட நிலைமையை நீங்கள் புரிஞ்சுக்கணும் இல்லையா? அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். உங்களுக்கு சொன்னா தானே நீங்களும் தெரிஞ்சுப்பீங்க. அது நம்ம எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு ரெடி பண்ணி கொடுக்குறோன்னு பார்த்துக்கோங்க. மார்க்கெட்லலாம் போனீங்கன்னா அவங்க ஒரு விலை வச்சுருப்பாங்க.
அது அந்த விலைக்கு தானே வாங்க வேண்டியதாக இருக்கும். அப்போ வந்து விவசாயிகள் வந்து நாங்கள் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உழைச்சி ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு பொருளையும் கொண்டு வர்றாங்க. எங்களுக்குன்னு சொல்லி நாங்கள் வந்து ரொம்ப அதிகமான லாபம் எதிர்பார்த்து உங்களுக்கு கொடுக்கறதும் இல்லை. அதனால நீங்கள் வந்து எல்லாரையும் அப்படி சொல்லலை, ஒரு ஒரு ஒன்று ரெண்டு பேர், ஒரு ரெண்டு பேர் கூட இல்லை, ஒருத்தவங்க தான் அப்படி கேட்டிருந்தாங்க. அதனால தவறாகவும் நினைக்க வேண்டாம், பரவாயில்ல விட்டுருவோம் அதெல்லாம். ஆனால் நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் அந்த காற்று மழை இதுக்கு வந்துட்டு உரம் வைக்கிறது, பாதுகாக்கிறது, பராமரிப்பு பண்ணுறது, இது எல்லாமே நாங்கள் பார்க்குறோம். அப்படி பார்த்து அந்த வேலையை செய்கிறவங்களுக்கு அந்த காய் பறிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அவங்களுக்கு ஐநூறுரூவா சம்பளம். டீ காஃபி இருபது ரூபா. இப்போ வந்து ஒரு காஃபி ஒரு டீக்கு வந்து பதினாலு ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. முப்பது ரூபா ஆகிப்போச்சா? அப்படி கணக்கு பண்ணுங்க. ஆறு கிலோ காஞ்சாதான் ஒரு கிலோ சரக்கு, ஆறு கிலோ பச்சைக்காய் கொடுத்தாதான் ஒரு கிலோ சரக்கா காஞ்சது கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ காய வைக்கிறதுக்கு அதுக்கே பன்னெண்டு ரூபாய் ஆயிடுச்சு. இதெல்லாம் கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு தான் நம்ம அதில் கடையில் விற்கிறத விட நம்ம கம்மி பண்ணி தான் கொடுக்குறோம் அப்படின்னு நான் நினைக்கிறேங்க. அது வந்து நல்லா பிரித்து அந்த மாதிரி எதுவுமே இல்லை, நம்ம பறிக்கிறோம், ஃப்ரெஷ்ஷாக உங்ககிட்ட கொடுக்குறோம். இன்னைக்கு அறுவடை பண்ணோம், ரெண்டு மூணு நாள் அது நம்ம கைக்கு வருது, அப்படியே பேக் பண்ணி உங்ககிட்ட அப்படியே கொடுக்குறோம். ஒரு பத்து பதினஞ்சு நாளில் தான் உங்கள் கைக்கே வந்து சேருது. நாள் கணக்காக வச்சு ஸ்டாக் வச்சு அப்படி எதுவுமே உங்களுக்கு செய்யறது இல்லையில, ஃப்ரெஷ்ஷாக கொடுக்குறோம். நீங்கள் எங்களை புரிஞ்சுக்கோங்க, நாங்களும் உங்களை புரிஞ்சுக்கிறோம். உங்களை யாரும் தவறாக நினைக்கல, நீங்களும் எங்களையும் தவறாக நினச்சிக்க வேண்டாம். எங்கள் உழைப்பு தான் இது. அதே மாதிரி தான் நாங்கள் மிளகுமேவும் pepper வந்து இப்போ வருஷத்துக்கு ஒரு தடவை தாங்க அறுவடை பண்ண முடியும், எப்பயுமே கிடைக்காது. ஒரு வருஷம் நிறைய கிடைக்கும், ஒரு வருஷம் கம்மியாக கிடைக்கும். அதனால நீங்களே பார்த்தீங்க இல்லையா, அந்த ஏணிலெல்லாம் ஏறி ஒரு அரை மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் அரை மணி நேரம் நிற்கக்குள்ளேயே காலெல்லாம் பயங்கரமாக வலி எடுக்குமுங்க. அது மட்டுமாங்க, அதையெல்லாம் பறிச்சுட்டு வந்து அந்த ஒவ்வொரு சரத்தில் நான் காமிக்கிறேன், ஒவ்வொரு மணியாக இருக்கும், அதெல்லாமே உதுத்து உதுத்து கா அப்படியே மிதிச்சு எடுத்து தரம் பிரித்து வெயிலில் வந்து ஒரு மூணு நாள் நாலு நாள் காயப்படணும். மிளகுமே பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோ மூன்றரை கிலோ இல்லாட்டி நாலு கிலோ காஞ்சாதான் ஒரு கிலோ மிளகு கிடைக்கும். நம்ம ஈஸியாலாம் வராது அதுவுமே. அந்த மாதிரி எல்லாம் அது ஒரு மூணு நாள் நாலு நாள்லாம் வெயிலில் காயணும். காய்ச்சி தான் அப்புறம் வந்துட்டு நம்ம எடுத்து அதை புடச்சி அப்படியே ப்ராசஸ் பண்ணி கொடுக்க போகிறோம். வேற எதுவும் ப்ராசஸ் இல்லை, நல்லா சாக்கில் கட்டி வச்சுட்டு அப்படியே எடுத்து பேக் பண்ணி அனுப்புகிறோம், அவ்வளோதான். நாள் கணக்காக வைக்கவுமே இல்லை, அந்த மாதிரி தாங்க. அதனால நம்ம உறவுகள் எல்லாருமே இந்த உண்மையை வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து வீடியோ எடுத்து போட்டேன், கொஞ்சம் கொஞ்சம் தான் உங்களுக்கு தெரியுது, இதோட மறுபக்கமும் இந்த மாதிரி கடின உழைப்புகளுக்கும் இல்லை தான் நம்ம நிற்கிறோம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. மிளகு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு ரேட் வச்சுருக்கோம். அந்த ரேட் வந்து நீங்கள் WhatsAppல வந்து மெசேஜ் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சொல்லுவோம், சரிங்களா? அப்போ வந்துட்டு நான் பேக் பண்ணுறதுக்கு மறுபடியும் அந்த பா ஒரு பொண்ணு தான் இருக்காங்க. நீங்கள் இப்போ மெசேஜ் பண்ணிடுங்க, அவங்க உங்களுக்கு ரிப்ளை கொடுத்துருவாங்க, சரிங்களா? கொஞ்சம் லேட் ஆனாலும் ஒரு நாள் ரெண்டு மூணு மூணு நாள் முன்ன பின்ன ஆனாலுமே உங்களுக்கு ரிப்ளை வந்துடும். யாரும் தவறாலாம் எடுத்துக்க வேண்டாம். அதான் எனக்கு சங்கட்டமாக இருக்குது, அதனால தான் நான் கொரியரே போட வேணாம்னு நினச்சிருந்தேன். அப்புறம் உறவுகள் கேட்கும் போது எப்படி போடாமல் இருக்கிறது அப்படிங்கிறதுக்காக தான் மறுபடியும் அதை எடுத்து பண்ணுறேன். சரிங்களா? அவ்வளோதாங்க உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அப்புறம் வேறு என்ன சொல்லணும்னு நினச்சேன், ஆ நீங்கள் ஆர்டர் போடுங்க. ஃபஸ்ட்டு ஆர்டர் போடுறவங்களுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு இருக்கேன். அதுக்கு அடுத்து என்ன இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்து சொல்கிறேன். அதுக்கு அடுத்து நீங்கள் போட்டால் போதும். ம் சரிங்களா? ஃப்ரெஷ்ஷான மிளகு தான், விலை சொல்லணும்னு தான் ஆசையாக இருக்குது. சரி பப்ளிக்காக சொல்லிட்டு எதுக்கு வேண்டாமே அப்படின்ட்டு நிறைய பேருக்கு அது ஒரு பிரச்சனையாக கூட இருக்கலாம். என்ன மச்சான், நம்ம வந்துட்டு கம்மியான ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம், சரிங்களா? அது எந்த சந்தேகமும் இல்லை. சரி வாங்க, இனி போய் மிளகெல்லாம் மிதித்து நம்ம காய போடுவோம். நம்ம வந்து கொட்டிடுவோமா? பறிச்சுட்டு வந்தோம் இல்லையா?
அச்சச்சோ, ஓடுது மணி ஃபுல்லா. நம்ம பறிச்ச மிளகை இந்த சாக்கில் கொட்டிக்கிறணுங்க. கொட்டிட்டு அடுத்து போய் மறுபடியும் பறிக்கணும். ஏன்னா ரொம்ப வெயிட் வச்சுட்டு மேலே ஏற முடியாதுல்ல. ஒரு கொடியை பறிக்கிறோம் அப்படின்னா அதை பறிச்சு முடிச்சுட்டு அப்படியே கொட்டிட்டு அடுத்தது பாருங்கவே நல்லாவே பழுத்துருச்சுங்க. இந்தா எப்படி சூப்பராக இருக்குல்ல. இதெல்லாம் பழமிளகு. இந்த ம மிளகு வந்து அப்படியே ஓடிடுவாங்க. அதனால இப்படி வச்சுட்டு கொட்டிக்கிடுவோமா. இந்த மிளகு பறிக்கும் போது வந்து இந்த இலையெல்லாம் இல்லாம தான் பறிக்கணும்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அவசரத்துல ஒன்று ரெண்டு இலை வரும், இந்த மாதிரி இழுக்கெல்லாம் வரும். அப்படி வரக்கூடாது. வந்தா அடுத்த வருஷம் வந்து ஆஹ் வெள்ளாமை பாதிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லுவாங்க. என்னன்னா அந்த இனுக்குல இருந்து தானே இந்த இனுக்குல இருந்து தானே அடுத்த வந்து ஈண்டு வரும். அப்ப நம்ம இப்படி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து என்ன செய்ய முடியும்? அதனால பார்த்து பத்திரமா தாங்க எடுக்கணும். சுதானமா பறிக்கணும். இங்க பாருங்க, இதெல்லாம் அப்படியே எடுத்துடணும். ஒரு கொஞ்சம் மிளகு பறிச்சுட்டு வந்து என்னப்பா என்னென்னமோ சொல்லிட்டு இருக்க அப்படின்னு பாக்குறீங்க. ஆனா என்னன்னு பாத்தீங்கன்னா இதெல்லாமே இதுல இருக்குங்க. நம்ம பாக்குற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷத்துல வந்து ஈஸியா வந்து எதுவுமே நடக்கிறது இல்லை. இது பின்னாடி வந்து இவ்வளோ தூரம் உழைப்பு இருக்கு அப்படிங்கிறத நம்ம எல்லாரும் தெரியணும் இல்லையா? காமிச்சாதானே உங்களுக்கும் தெரியும். அதனாலதான் இது நம்ம வீட்டு சிட் அவுட் இருக்கு பாத்தீங்களா, அங்கதாங்க கொட்டியிருக்கோம். அதான் மிதிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். அதனால என்னப்பா அப்போதிருந்து மிதிக்கிறேன் மிதிக்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க, என்னதான் பண்ண போற? இப்ப பாருங்க காமிக்கிறேன். இப்படிதாங்க மிளகு வந்து மிதிக்கிறது. இந்த மிளகு வந்து இப்படிதான் ப்ரோசஸ். என்னப்பா காலில் மிதிக்கிற அப்படின்னு யாரும் தவறாலாம் நினைச்சுக்க வேண்டாம். காலங்காலமா மிளகு அறுவடை வந்து இப்படிதான் நடக்கும். இப்படி மிதிச்சாதான் இந்த மணி உதிரும். நம்ம மிதிக்க மிதிக்க இந்த சக்கை மட்டும் வெளியில வரணும், மிளகு உதிரணுங்க.
பார்த்தாலே தெரியும், முதல்ல வந்து மிளகு குமிச்சு வச்சுருந்தோம். இப்போ வந்துட்டு அந்த மிளகு பார்த்திங்கன்னா உதிர்ந்து அந்த சக்கை மட்டும் வெளியில் வரும். நார் பார்த்திங்களா, இந்த நார்லேருந்து பிரித்து எடுக்கணும் அப்படிங்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் இல்லை. உட்காந்து கையிலே எடுக்கலாமான்னு பார்த்தா முடியாது, கொள்ள நேரம் ஆகும், நாள் கணக்கு வருஷ கணக்கு ஆயிரும் அப்புறம். அதனால தான் இப்படி பண்ணுறது. பார்த்தீங்களா, இப்படி வந்து பிரிச்சுட்டு ரோட்டு மேலே இருந்துக்கிட்டு வண்டி சல்லு சல்லு சல்லுன்னு இருந்தால் இந்த மாதிரி பிரிச்சுட்டோமா, இதை வந்து இப்படி தனியாக வச்சுக்கிறணும். தனியாக வச்சு இதில் இருந்து இந்த நல்ல மிளகை ஃபுல்லாக ஒரு சைடில் தள்ளிடணும். அந்த மிளகு உடையாமல் அதை பக்குவமாக மிதித்து அந்த மாதிரி தான் நம்ம எடுக்க முடியும். பார்த்தீங்களா, பாருங்களேன், இந்த மிளகு எல்லாமே இப்படி நம்ம ஓரமாக குமிச்சு வச்சுருவோம். இது வந்து நம்ம இப்போ எடுத்தது. அதே மாதிரி இங்கே இருக்கிற மிளகெல்லாம் மிதித்து எடுத்துக்கிறணுங்க. இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு ஃபுல்லாக மறுபடியும் மிதித்து எடுத்துக்கிறணும். மிதிக்க மிதிக்க இதெல்லாம் உதிர்ந்துருவாங்க. நல்லா இருக்கா? பார்க்கும்போது நல்லா இருக்கும். ஆனால் கால் பாருங்களேன், இந்த ஃபுல்லாக இது ஃபுல்லாக கரை ஆயிருங்க. கரை மட்டும் இங்கே பாருங்களேன், இது குத்தும் குத்து அப்படி குழி குழியா விழுகுதா? நம்ம இங்கே பாருங்க, ஃபுல்லாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இது எல்லாமே நம்ம இனி வாரிட்டு போய் மாடியில், மொட்டை மாடியில் கொண்டு போய் காய போடலாமா?
இது வந்து பார்த்தீங்கன்னா பழம், பழம் மிளகுன்னு சொல்லுவோம் இல்லையா? இங்கே பாருங்கவே, இந்த ரொம்ப பழுத்து போச்சு அப்படின்னா இந்த தொலி வந்து நம்ம இப்படி நசுக்கிறப்ப போயிடும். அதாவது மிதிச்சு எடுக்கிறோம் இல்லையா, அப்போ வந்து அந்த தொலி போயிடும். இப்போ மிளகு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்க, இந்த மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த மிளகு இந்த பச்சையா இருக்கும் பாருங்க, இவங்க எல்லாருமே நல்லா பிளாக் கலர் ஆயிருவாங்க. இந்த பழுத்த மிளகுல இருக்கிற இவங்க இந்த தொலி போனதுக்கப்புறம் அப்படியே வெள்ளை ஆயிருவாங்க. இந்தா இப்படி ஆயிருவாங்க. அப்போ வந்துட்டு ஒரு சிலர் நினைப்பாங்க, இது என்னப்பா கருப்பு மிளகு தானே, இதுல ஏன் வெள்ளை வருது அப்படின்ட்டு டவுட்டும் இருக்கலாம். டவுட்டு எந்த சந்தேகமும் வேண்டாம். அந்த பழுத்த மிளகு வந்துட்டு ஒயிட் பேப்பராக மாறிடும். அது வந்து அந்த கருப்புல வர்றது சகஜம். என்னன்னா இங்கே பாருங்கவேன், இதுல வந்துட்டு அந்த பச்சை கலரும் இருக்கு, பழுத்ததும் இருக்கு. அப்போ கண்டிப்பா கருப்பு மிளகுல வெள்ளை மிளகு வரத்தானே செய்யும். அவ்வளோதான். இதை இவ்வளோ பழுக்காம இந்த முத்தின உடனே இந்த பருவத்தில் எடுக்கிறோம் பார்த்தீங்களா, இது எல்லாமே வந்துட்டு நல்லா பிளாக்காக வந்துடும். இந்த பழுத்த மிளகு எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் ஒயிட்டாக வரும். அவ்வளோதான். மற்றபடி வேற எதுவுமே இல்லை. யாரும் சங்கடப்பட வேண்டாம். அதிலெல்லாம் கலப்படவும் இல்லை. அப்படி சந்தேகம் இருந்தால் அந்த க வெள்ளை மிளகை எடுத்து ஒரு கடி கடிச்சு பார்த்துக்கோங்க. அப்போ உரப்பு தன்மை இருக்கும் பார்த்தீங்களா, அப்போ வந்து தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோதாங்க. அதில் பெப் ஒயிட் pepper உக்கு வந்து ரேட்டு ஜாஸ்தின்னு நினைக்கிறேன். பிளாக்கை விட ஒயிட்டுக்கு தான் விலை அதிகம். இங்கேயும் அப்படி ப்ராசஸ் பண்ணி கொடுக்குறவங்க இருக்காங்க. நல்லா மிளகி நல்லா பழுக்க வச்சு அதை தண்ணியில் போட்டு அலசி அந்த பழத்தை எல்லாம் அப்படியே நசுக்கி எடுத்து இந்த வெள்ளை மட்டும் எடுத்து அது வந்து எடைக்கு போடுவாங்க. விலை வந்து கூட கிடைக்கும் அப்படிம்பாங்க. நம்ம வந்து இதை அள்ளிட்டு போய் இப்படி காய போட்டுக்கிடுவோம். பாய். ஸ்கூலுக்கு போயிட்டு வரான் பையன், கிளம்பிட்டான். இன்னைக்கு அவனுக்கு எக்ஸாமுங்க. பச்சை நெட்டு, க்ரீன் நெட்டு வச்சுருக்கோம். இதில் வந்து காய போட்டுக்குருவோம். பாய், க்ரீன் நெட்டு இந்த மாதிரி காய போட்டுக்குவோம். நம்ம வந்து காய போட்டுக்கிடுவோம். அப்படியே மெல்லிசா வந்து போடணுங்க, அப்பதான் சீக்கிரமா காயும். அப்படியே லைட்டாக பரசி விடணும், கட்டி இல்லாமல் அப்படியே ஒரே ஒரு லேயர் தான் இருக்கணும். அந்த மாதிரி அப்படியே கையில பரசி விடணும். வெயில் சொல்லுன்னு அடிக்குதுங்க. இன்னும் கொஞ்ச நேரமெல்லாம் விட்டோம்னா வெயில் மண்டே பொழக்கும். வெயில் அடிச்சாதான் இதை நல்லாவே காயுங்க.
எப்படி நல்லா இருக்கா? இப்படி பரசி விட்டுக்கிறோம் நல்லா. இது வந்து என்னோட ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் வந்து பண்ணி கொடுத்தாரு. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மோப் போடுப்பா அதில் துணி போட்டு அப்படின்னு. நான் வந்து மோப்பெல்லாம் இதில் போடல, நம்மகிட்ட மோப்பு இருக்குல்ல, அதனால இதை வந்து பத்திரமா வச்சுருந்தேன். புதுசாக யூஸ் பண்ணவே இல்லை, அப்படியே இதுக்கு யூஸ் ஆச்சு. இன்னிலேருந்து இந்த மாதிரி மிளகு காய போட, இல்லாட்டி மஞ்சள் இஞ்சி இதெல்லாம் காய போடுவோம் இல்லையா, இது காற்றுல யூஸ் ஆகிக்கிறட்டும் அப்படின்ட்டு இதை வச்சுக்கிடுவோம். மல்லி மிளகா இதெல்லாம் காய போடுறப்ப இது வந்து ரொம்ப யூஸ் ஆகும். எப்படி?
இப்படி தாங்க கஷ்டமும் அதில் உழைப்பும் எல்லாமே போட்டு பத்திரப்படுத்தி தான் நம்ம கைகளில் சமையலுக்கு பயன்படுத்துகிற இந்த மிளகு வருது அப்படிங்கிறத நீங்கள் எல்லாரும் தெரிஞ்சுப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். உங்களை தெரியப்படுத்துறதுல நானுமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். உங்களுக்கு எல்லாருக்குமே நம்மளுடைய வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் மக்களே. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லா உறவுகளுக்குமே நன்றி, வணக்கம், பாபாய் உறவுகளே. முக்கியமான விஷயம், உங்களுக்கு மிளகு தேவைப்படுது அப்படின்னா மறக்காமல் ஆர்டர் போட்டுருங்க. நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நன்றிங்க.